Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னிலிருந்து கந்த புராணத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். முருகன் போற்றி, மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைக்குஞ்செல்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. பகைவருடைய ஆற்றலை வற்றச் செய்பவன் கந்தன். ஆறு திருமேனிகளும் சேர்ந்து ஓருருவானவன் அவன். அத்தகைய கந்த பெருமான் ஆன்மாக்களுக்கு பற்றுக்கோடாக இருப்பவன். கந்த புராணத்தை வடமொழி தென்மொழி என இரு மொழிகளிலும் வல்லவராக இருந்த கச்சியப்ப சிவாச்சாரியார் முருகன் கனவில் தோன்றி ஆணையிட்டபடி தமிழில் இயற்றி காஞ்சி கந்தக்கோட்டத்தில் அரங்கேற்றினார். வேதங்களை வகுத்து அருளிய வியாசமாமுனிவர் 18 புராணங்களை வடமொழியில் இயற்றி அருளினார். அவற்றுள் சிவபுராணங்கள் 10, விஷ்ணு புராணங்கள் 4, பிரம்ம புராணங்கள் 2, அக்னி புராணம் 1, பிரமகைவர்த்தம் என்னும் சூரிய புராணம் 1. சிவபுராணங்கள் 10 சாத்விகங்கள், விஷ்ணு புராணங்கள் தாமசங்கள், பிரம்ம புராணங்கள் 2 ராசசங்களாகும். அக்னி புராணமும் சூரிய புராணமும் முக்குண சேர்க்கை கொண்டவை என்பர். கந்த புராணம் புராண நாயகம் எனப்படுகிறது. இது முதல்வன் புராணம் என்றும் வழங்கப்படும். 18 புராணங்களில் இப்புராணத்தில்தான் 1,81,000 ஸ்லோகங்கள் உள்ளன. இப்புராணத்தில் ஞான வாசனை வீசுகின்றது. இதில் வரும் சூரபன்மன் ஆணவ மலம், சிங்கமுகன் கண்ம மலம், தாரகன் மாயாமலம், கந்தன் திருக்கைவேல் ஞானம் ஆகும். ஞான பண்டிதனாகிய கந்தவேல் மும்மலங்களை அறுத்து ஆன்மாக்களாகிய தேவர்களை பந்தத்தினின்றும் விடுவித்தார் என்பதே இப்புராணத்தின் உட்பொருளாகும். இதுபோல புராணங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம போடக்கூடிய இந்த மாதிரி ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நீங்களும் உடனடியாக நம்ம போடக்கூடிய வீடியோக்களை பார்த்துடலாம். அதனால் நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், மகாபெரியவா மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.